விபத்துக்குள்ளாகும் பொழுது அது கிட்டத்தட்ட ஒரு 425 அடியை விமானம் அப்படி ஹைட் கடக்கும் பொழுது ரேடார்ல இருந்து துண்டிக்க, அதாவது மேடே கால், இறுதி எச்சரிக்கை, எங்களால் முடியல, கை மீறி போய் விட்டது, என்ன பண்றதுன்னு தெரியல, அவசரம், உதவி தேவை, எப்படி வேணா பொருளை எடுத்துக்கலாம், அந்த சமிஞ்சை கொடுக்குறாங்க. இரண்டு விமானிகளுமே அதை கொடுக்குற பட்சத்தில் இந்த விமானம் விபத்துக்குள்ளாக போகுது, அசம்பாவிதம் நடக்க போகுது அப்படிங்கிற விஷயம் தெரிய வருது. அதை சிந்திக்கிற கூட நேரம் இல்லை, இதை ஒரு கன்வே பண்றது கூட நேரம் இல்லை. இயற்கை சூழல் அவ்வளவுதான் காலம் கொடுத்தது, கால அவகாசம் கொடுத்தது. அந்த ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ஸ்ல ஒரு 15 வினாடிகளில் விமானம் விழுந்து நொறுங்கியது. விமானத்தில் இருந்தவர்கள் இறந்து போனார்கள். அதுதான் செய்தி. இப்போ வரைக்கும் கிட்டத்தட்ட 170க்கும் மேற்பட்டோர் இறந்திருக்காங்க. இந்த விமானம் எங்கிருந்து புறப்படுதுன்னா அகமதாபாத்ல இருந்து புறப்படுது. லண்டன் கேட்விக் நகரை நோக்கி புறப்படுது. புறப்பட்ட 5 நிமிடங்கள்ல வந்து விமானம் விபத்துக்குள்ளாகுது. விழுந்த பொழுது பிஜே மருத்துவக் கல்லூரியுடைய விடுதி, அந்த விடுதியின் உள்ள விழுகுது. இப்போ இன்கேஸ் ஒரு தரைப்பகுதியில் விழுந்திருந்தா விமானத்திலால சேதமடைஞ்சிருக்கும், விமானத்தில் விழுந்தவங்க இறந்திருப்பாங்க. ஒரு கட்டிட நகரின் மேல விழும்பொழுது அவர்களும் சேதத்துக்கு உள்ளாவாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்துல தான். ஆனா ஒண்ணு, சிட்டிக்குள்ள விழுகும் பொழுது உடனடியாக மீட்படையினர் விரைந்து வந்து அவர்களை ஏதோ ஒண்ணு அவரை காப்பாத்துறதுக்கான ஒரு முயற்சிகளை, அந்த விபத்துக்களை ஏதாவது சரி பண்றதுக்கான ஒரு வாய்ப்பை கொடுத்தது. ஆனால் உள்ள இருந்தவங்களை பிழைக்க வைக்க முடியுமானா நிச்சயமா ஒரு கேள்விக்குறியாகத்தான் இருக்கு.